ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஃபைனல் முடிவுக்கு வந்திருக்கு. பட்னா பைரேட்ஸ் டீமை தோக்கடிச்சு ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் இப்போ சாம்பியன் ஆயிருக்காங்க ப்ரோ கபடி லீக்ல. மன்பிரீத் சிங் ஃபைனலி அஸ் அ கோச்சாக ஒரு ட்ராஃபியை வின் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடி பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு ஒரு பிளேயராக ட்ராஃபி வாங்கி கொடுத்துருந்தாரு. பட் ஒரு கோச்சாக அவருக்கு அந்த ட்ராஃபி அப்படிங்கிறது வரவே இல்லை. ஏன்னா மூணு டைம் ஃபைனலுக்கு போயிருந்தார். அந்த மூணு டைமே ஃபைனலில் போய் தோற்றுக்கிட்டே இருந்தார் மன்பிரீத் சிங். ஸோ இந்த வெற்றி அவருக்கான வெற்றி மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்கான ஒரு வெற்றியும் கூட. கண்டிப்பாக இந்த ஒரு மூமெண்ட் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவர் எப்படிப்பட்ட கோச், பட் அவருக்கு அந்த ட்ராஃபி அப்படிங்கிறது மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. ஃபைனலில் போய் எங்கேயாவது போய் அந்த டீம் கோட்டை விட்டுருந்தாங்க. பட் இந்த டைம் நல்லாவே பண்ணி வின் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி ஆப்போசிட்டில் ப்ளே பண்ண பட்னா பைரேட்ஸ் டீம், அந்த டீமே ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த சீசன் ஃபுல்லாக. இந்த சீசனுக்கு முன்னாடி இந்த பட்னா பைரேட்ஸ் டீமோட ஸ்குவாடை கொண்டு எடுத்து காமிச்சா இந்த டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் சொல்கிறது எல்லோரும் சொன்னது என்னென்னா, இந்த டீமில் என்னங்க டீமு, இதெல்லாம் பிளே ஆஃபுக்கே போகாது, முதல்ல அந்த டீம் ஒரு ரெண்டு மூணு மேட்சையாவது வின் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த டீம் அவ்வளோக்குள்ளே மோசமாக இருந்தது. ரைடிங் யூனிட்டை பார்த்தோன்னா சுதாகர், மீது சர்மா, ஜான் குன்லி மாதிரியான பிளேயர்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இல்லை மீது சர்மா பெருசாக ஃபார்மில் கிடையாது. ஜான் குன்லி பல வருஷம் கழித்து திரும்ப வந்திருக்காரு. சுதாகர் மட்டும்தான் இருக்கார், அவரும் எப்படி ப்ளே பண்ண போகிறாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. தேவாங்க் அண்ட் அயன் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் யாருன்னே நமக்கு தெரியாது அப்போது. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸில் நமக்கு தெரிஞ்ச முகம்னா அதே சுபம் ஷிண்டே மட்டும்தான். அதாவது அங்கே அவர் தான் பெரிய பிளேயர். அன்கீத் போன சீசன் கொஞ்சம் டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீமை வச்சுக்கிட்டு பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த சீசனில் இவ்வளோ தூரம் வந்தது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுக்காகவே நம்ம நரேந்திரகுமார் ரைது அண்ட் நம்ம பிரசன்ட் குமாரா இந்த ரெண்டு பேர்த்தையும் பாராட்டணும். ஸோ அந்த கோச் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அங்கே கோச்சுக்கு ஒரு தரமான ஒரு வேலையும் பார்த்து விட்டாங்க, டீமை விட்டு தூக்கிட்டாங்க. அதை அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். மேபி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் கூட அந்த வீடியோ வந்திருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டீமை நல்லா பண்ண வச்சு பிளே ஆஃப் எடுத்துகிட்டு வந்து அண்ட் ஃபைனல் வரைக்குமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மக்கள் மனதை வென்றுட்டாங்க இந்த பட்னா பைரேட்ஸ் டீம். அண்ட் அதே மாதிரி ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமும் நல்லா பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம அவார்ட் செக்ஷன் பக்கம் வரலாம். எந்தெந்த பிளேயர்ஸுக்கு என்னென்ன அவார்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் இந்த பிகேஎல் சீசன் லெவனோட சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ இந்த சீசனுக்கான ட்ராஃபி அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வின்னிங் அமௌண்ட்டாக மூணு கோடி அந்த டீமுக்கு கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ரன்னர்ஸ் அப்பான பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு ஒன் பாயிண்ட் எயிட் குரோர் கொடுத்துருந்தாங்க. அண்ட் பிளேயர்ஸுக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டுன்னு பார்த்தோன்னா நம்ம முகமது ரெசா சியான ஷாஜுலுக்கு மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த பட்டத்துக்கு ஒருத்தான் அவர் தான் அவர். இந்த சீசன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்காக ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தார். அண்ட் அவர் மட்டும் நல்லா பண்ணது இல்லாமல் அந்த டீமையுமே நல்லா பண்ண வச்சு இப்போ ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்து ட்ராஃபி வாங்கி கொடுத்ததுக்கான முக்கியமான பிளேயராக அந்த டீமில் இருந்தார். ஸோ அந்த பட்டத்துக்கு ஒருத்தான ஒருத்தர் தான். அண்ட் அதே மாதிரி new young player of the season அப்படிங்கிற பட்டத்தை நம்ம பட்னா பைரேட்ஸ் டீமோட அயானுக்கு கொடுத்துருந்தாங்க. பட்னா பைரேட்ஸ் டீமில் என்ன தான் தேவாங்க் இருந்தாலும் தேவாங்கை கம்பேர் பண்ணுறப்ப இவர் தான் ரொம்பவே முக்கியமான பிளேயராக இருந்தார். பல சமயங்களில் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. அண்ட் அவர் சொதப்பலப்பெல்லாம் இந்த டீமை காப்பாற்றி நல்ல சுச்சுவேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்தார். அண்ட் பிளே ஆஃப்லேயுமே நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நல்லாவே டீமை காப்பாற்றினார். அண்ட் ஒன் எயிட்டி பிளான்ஸுக்கு மேலே எடுத்திருந்தார். ஒரு யங்ஸ்டராக இந்த சீசனில் மனுஷன் தெறிக்க விடுற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு. அயன் தான் மோஸ்ட் இம்ப்ரெசிவ் பிளேயராக இருந்தார் இந்த சீசனில்.
தேவாங்க் அவருக்காக ப்ளே பண்ணி அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ண பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இவர் டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி டீமுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ரொம்பவே நல்ல player and new young player அப்படிங்கிற பட்டத்துக்கு ஒருத்தான ஒரு பிளேயராக தான் இருந்தார் இந்த யங்ஸ்டர் இந்த சீசனுக்கு உள்ளே வந்து. அண்ட் இந்த பட்டத்தை இவரை தவிர வேறு யாருக்கும் கொடுத்துட முடியாது. ஏன்னா இந்த மனுஷன் அவ்வளோக்குள்ள நல்லா ப்ளே பண்ணி இந்த டீமை இங்கே வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஒரு டெபு சீசன்லேயே. And next best raider of the season அப்படிங்கிற பட்டத்தை வென்றிருக்காரு நம்ம தேவாங்க். தேவாங்க் முந்நூற்றி ரெண்டு பாயிண்ட்ஸ் இந்த சீசனில் ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ முந்நூறு பாயிண்ட் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. ப்ரோ கபடி வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மைல் ஸ்டோனை தாண்டினது மூணே மூணு பிளேயர்ஸ் தான். Pawan Sehrawat, Pardeep Narwal and Naveen Express. And இவங்க வரிசையில் இப்போ தேவாங்குமே சேர்ந்துட்டார். ஸோ இந்த மாதிரி ஜாம்பவான் பிளேயர்ஸால் மட்டுமே பண்ண முடிஞ்ச அந்த ஒரு ரெக்கார்டை இந்த சீசன் நம்ம தேவாங் பண்ணியிருந்தார். அண்ட் கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற சீசன்லேயும் மனுஷன் இன்னுமே நல்லா ப்ளே பண்ணி இன்னமும் நல்ல ஒரு பிளேயராக வளர்ந்து வர்றதுக்கான வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். And next best defender of the season அப்படிங்கிற பட்டத்தை வென்றிருக்காரு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட நிதேஷ்குமார். நிதேஷ்குமார் இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக சும்மா பட்டையை கிளப்புற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. எழுபத்தி ஏழு டேக்கிள் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி இந்த பட்டத்தை வாங்கியிருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் டீமோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தை வாங்குறதுக்கு எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. பட் அந்த best defender of the season அப்படிங்கிற பட்டம் யாருக்குமே கிடைக்கல. சாகராத்தி அண்ட் சாஹில் குலியா ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அது பக்கத்தில் வரைக்கும் வந்தாங்க. அண்ட் இந்த பட்டம் அவங்களுக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஒன்று அவங்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டுரும், இல்லை இவங்களை விட வேறு ஏதாவது பிளேயர் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிடுவாங்க, இல்லை அந்த டீம் பிளே ஆஃப்க்கு போயிடும், பிளே ஆஃப்க்கு போன டீம்லேருந்து ஒரு பிளேயர் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இவங்களை விட அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எப்படியாவது இது நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கையிலேருந்து விட்டு விட்டு போயிடும். அண்ட் இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் டீமில் பல ஜாம்பவான் பிளேயர்ஸ் இருந்தாங்க. அமித் கூட இருந்தார், மஞ்சித் சில்லர் இருந்தார், மோஹித் சில்லர் இருந்தார், ரன்சிங் இருந்தார், சுர்ஜித் சிங் இருந்தாங்க. அந்த மாதிரி பல பிளேயர்ஸ் இருந்தாங்க. பட் யாராலையும் இந்த ஒரு பட்டத்துக்கு பக்கத்தில் கூட போக முடியலை. சாகராத்தி அண்ட் சஹில் குலியா ரொம்பவே க்ளோஸாக வந்தாங்க. பட் அவங்களால வின் பண்ண முடியலை. பட் இவ்வளோ பெரிய ஜாம்பவான் பிளேயர்ஸால் எதுவுமே பண்ண முடியாததை நம்ம நிதேஷ்குமார் பண்ணி காமிச்சு இப்போ best defender of the season அப்படிங்கிற பட்டத்தை வாங்கியிருக்காரு. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வரும், அவர் எழுபத்தேழு பாயிண்ட் தானே எடுத்திருக்காரு, அவருக்கு மேலேயே நம்ம ஷாஜுல எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு, அவருக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அவருக்கு மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டாங்க. பட் அப்படி பார்த்தாலுமே எழுபத்தொம்போது பாயிண்ட்ஸ் எடுத்த அன்கீத்துக்கு தானே பேருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்பீங்க. அண்ட் அதுக்குமே காரணம் இருக்குது. அன்கீத் கம்பேரிட்டிவ்லி இவரை விட அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாலும் ரொம்ப அதிகமான மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி ரொம்பவே கம்மியான ஹைஃபைஸ் தான் நம்ம அன்கீத் வச்சுருக்காரு. அண்ட் அதே மாதிரி ஆவரேஜ் டேக்கிள் பாயிண்ட் பர் மேட்சுமே அன்கீத்துக்கு கம்மியாக இருக்குது. பட் அதே சமயம் நிதேஷ்குமார் பக்கம் வந்தோன்னா அவர் கம்மியான மேட்ச்சில் அதிகமான ஹைஃபை எடுத்திருக்காரு. அண்ட் அதே சமயம் ஆவரேஜ் டேக்கிள் பாயிண்ட்டுமே இந்த ரெண்டு பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப அவர் அதிகமாக வச்சுருக்காரு. ஸோ இதனால தான் இந்த ஒரு பட்டம் நம்ம நிதேஷ்குமாருக்கு வந்திருக்கு. என்ன தான் பாயிண்ட்ஸ் லிஸ்ட்டில் ஒரு மூணாவது இடத்துல இருந்தாலும் இந்த பட்டம் இவருக்கு தான் போகணும். ஸோ ஓகே, உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த அவார்ட்ஸை பற்றி? அண்ட் இது போகவும் best raid of the season அப்படிங்கிற பட்டத்தை நம்மளோட தெலுங்கு டைட்டன் டீமோட மஞ்சித் வின் பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி best tackle of the season அப்படிங்கிற பட்டத்தை அன்கி ஜெக்லன், செமிஃபைனல்ஸில் நம்ம நவீன்குமார் எக்ஸ்பிரஸை ஒரு பேக் கோல் போட்டு பிடிச்சிருப்பார். ஸோ அந்த டேக்கிள் தான் best tackle of the season அப்படிங்கிற பட்டத்தை வின் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் இந்த சீசனில் கொடுக்கப்பட்ட அவார்ட்ஸ் அண்ட் பர்ஸ் அமௌண்ட்.